அனைவருக்கும் வணக்கம். நன்னூல் உங்களை வரவேற்கிறது. Tamil மொழியில் முதன் முதலாக தோன்றிய சொல் எது, இந்த சொல் எந்த சொல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். மொழி உருவாவதற்கு முன்னால் எப்படி நம்முடைய ஆதி மனிதர்கள் தகவல்களை பரிமாறிக்கொண்டிருப்பார்கள் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சொல்லியிருப்பாங்க? அப்பொழுதெல்லாம் வெறும் ஒலிக்குறிப்புகளாக மட்டும்தான் இருந்திருக்க முடியும். அப்படியே கீச்சு குரலாக, அதாவது அதுக்கு ஒரு எந்த விதமான சொல்லும் கிடையாது. ஊ ஆ ஏதோ ஒன்று, இப்படியெல்லாம் வந்து ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நமக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குல்லையே, ஒரு ஐயம் வருதுல்ல. இப்போ பாருங்கள், இப்பொழுது கூட நம்ம வாய் பேச முடியாதவர்கள்ட்ட, பிறவியிலேயே சிலருக்கு வந்து வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது, இவர்களிடம் நாம் எப்படி பேசுகிறோம்? இப்போ பேசி அவர்களுக்குள்ளால நம்ம வந்து ஒரு ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ள முடிகிறதில்ல. அது மாதிரி தான் அதுக்கும் முந்தைய நிலை. ஸோ அந்த மாதிரி தான் ஆதி மனிதன் முதல் முதலாக மொழி உருவாவதற்கு முன்னால் ஏதோ ஒன்று ஒரு சைகையால், ஒலிக்குறிப்புகளால் இப்படியெல்லாம் வந்து தகவலை பரிமாறிக்கொண்டிருப்பார்கள். அப்படியே காலப்போக்கில் போக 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 ஒரு மொழியினுடைய சொற்கள் உருவாக ஆரம்பிக்கின்றன. அப்படி ஆரம்பித்தா நம்முடைய மொழியில் முதன் முதலாக தோன்றிய சொல் எந்த சொல்? இப்போ பாருங்க, மனிதன் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பார்க்குறான். அவன் கண்ணுக்கு எல்லாமே என்ன தெரியும்? ஒரு பொருள்களாக தெரியும். பார்க்கிறான், ஒரு ஆண்களை பார்க்கிறான், பெண்களை பார்க்கிறான், மரங்களை பார்க்கிறான், செடிகளை பார்க்கிறான், கொடிகளை பார்க்கிறான். ஆனால் இவற்றை எல்லாவற்றுக்குமே முதல்ல பெயர் இல்லை. இப்படி கண்ணால் பார்க்கிறான் இல்லையா, அப்படி பார்க்கின்ற ஒவ்வொன்றிற்கும் அவன் பெயர் வைக்கிறான். அப்படி என்றால் அவன் முதன் முதலாக உருவாக்கிய சொல் என்ன சொல்? பெயர் சொல். அப்போ மொழியில் முதன் முதலாக உருவான சொல் என்ன? பெயர் சொல். இந்த பெயர் சொல்லை பற்றி தான் நம்ம இப்பொழுது பார்க்க போகிறோம். சரி, பெயர் சொல் உருவாயிருச்சு. பெயர் சொல்னா என்ன? வெறும் அம்மா, அப்பா, ஆடு, மாடு, இது மட்டும்தான் பெயர் சொல்லா? பெயர் சொல் என்னென்னலாம் இருக்கிறது, அது எப்படியெல்லாம் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியில் ஒவ்வொன்றா உருவாகிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பெயர் சொல் உருவாயிருச்சு. இப்போ பெயர் சொல் என்ன? அம்மான்னு பேர் வச்சுட்டான், அப்பான்னு பேர் வச்சுட்டான். வெளியே வந்து பார்க்குறான், பச்சையாக ஒன்று பெருசாக நிற்கிது, அதற்கு மரம் என்று பெயர் வைத்து விட்டான். இப்படி ஒவ்வொன்றுக்காக பெயர் வச்சுட்டான். ஆனால் இப்படி பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு பெயர் வைச்சாலும் அந்த பெயர்களுக்கு உள்ளேயும் வந்து ஒவ்வொரு வகை இருக்குது இல்லையா? அப்படி வகை வகையாக தான் பெயர் வச்சிருக்க முடியும். எடுத்த உடனே எல்லாத்திற்கும் ஒரு இதாக வச்சிருக்க முடியாது. அப்போ முதல்ல பெயர்ச்சொல், இந்த பெயர்ச்சொல் உருவானதுக்கப்புறம் முதல்ல கண்ணில் பார்க்குற பொருள்களுக்கு முதலில் அவன் பெயர் வைத்திருப்பான். மரம், செடி, அம்மா, அப்பா, இப்படி ஒவ்வொன்றிற்கும் என்ன முதலில் உணர்ந்த.
பொருள் பெயர்கள். முதலில் பொருள்களுக்கு தான் அவன் வந்து பெயரை வைத்திருக்க முடியும். அப்படித்தான் வந்து பெயர்ச்சொல் முதல்ல பொருட்பெயர்கள் உருவாயிருக்கும். இப்போ பொருட்பெயர்கள்லாம் உருவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்னெல்லாம் எப்படிலாம் உருவாயிருக்கும்? இப்போ பாருங்க, ஒரு குழந்தை வந்து அம்மாட்ட கேட்குது, அம்மா அப்பா, இவ்வளோதான். உருவான சொற்கள் வந்து ரொம்ப கம்மி தானே. அம்மா அப்பாவை புரிஞ்சுக்கிறா. என்ன கேட்குறா? அப்பா எங்கேன்னு கேட்குறா. அப்போ குழந்தைகிட்ட என்ன சொல்கிறா? அப்பா வயலு, அப்பா காடு, இப்படி சொல்லுவா இல்லையா? அப்போ அப்படின்னா என்ன? அங்கே போயிருக்காரு, அங்கே இருக்காரு, வருவார் அப்படிங்கிறத பொருள். அப்போ வயல் இது வேற ஒரு இடம். இவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒவ்வொரு இடத்திற்காக போக வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு இடத்திற்காகவும் போகிற பொழுது முதல் அதுக்கடுத்து என்னது? இடப்பெயர்களை வந்திருக்கிறது. அது என்ன? ஆற்று பக்கம், காடு, வயல், மலை, இப்படி ஒவ்வொரு இடமாக வந்திருக்கு இல்லையா? அப்போ பொருட்பெயர்க்கப்பம் அவன் வைத்திருக்கக்கூடிய இரண்டாவதாக வரக்கூடிய பெயர் வந்து என்னதான் இருந்திருக்கும்? இடப்பெயராக இருந்திருக்கும். பொருள் பெயர் வச்சாச்சு, இடப்பெயர் வச்சாச்சு. இப்படியே தான் வந்து வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது, போய்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்ததாக ஒவ்வொன்றும் ஒரு மொழியில் வந்து பரிணாம வளர்ச்சி ஒவ்வொன்றா சொற்கள் உருவாகணும் இல்லையா? வெளிச்சு பார்க்குறான், போகிறான், திரும்ப வீட்டுக்கு வரும்போது வெளிச்சமே இல்லை. அப்போ ஒரு பகலே மாறிக்கொண்டே இருக்கிறது. பகல் வருகிறது, பகலில் வந்து மத்தியானம் போல் வெயில் வந்து அதிகமாக இருக்கிறது, பரப்புறம் வெளிச்சமே இல்லை. அது மட்டுமா, கோடை வருகிறது, காற்றடிக்கிறது, குளிர்கிறது, இப்படி ஒவ்வொரு பருவகாலமும் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த பருவ காலத்திற்கான பெயர்கள் தான் அடுத்ததாக வந்திருக்கக்கூடும். அப்போ பொருள் இடம், அதுக்கடுத்ததாக என்ன பெயர் வைத்திருக்கிறான்? காலம். ஒவ்வொரு காலத்திற்கான பெயர்களை மூன்றாவதாக அவன் உருவாக்கக்கூடும். அப்போ பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர். அது எடுத்து பாருங்க. இப்படியே ஒவ்வொன்றா வச்சுட்டு போகும்போது இப்போ காற்று பலமாக அடிக்குது, வெளியே இருக்கக்கூடிய மரம் வந்து ஒரு பகுதி மட்டும் உடஞ்சி விழுந்துருச்சு. மரம் சாயவில்லை, ஆனால் ஒரு கிளை விழுந்து விட்டது. கிளை என்ற சொல் அங்கு வருகிறது. கை, கால், விரல், கண் என்று ஒவ்வொரு உறுப்புகளுக்குமான சொற்கள் அடுத்ததாக உருவாக ஆரம்பிக்கின்றன. அப்போ பொருள், இடம், காலம், அடுத்ததாக என்னது? சினை, அதாவது உறுப்புகளுக்கான பெயர்கள் உருவாகிறது. இப்படி தான் ஒவ்வொன்றா வருது. அப்போ பொருள், இடம், காலம், சினை. அடுத்து பாருங்களேன், உணவு உண்கிறான், மிளகாய் எடுத்து கடிக்கிறான், அது ஒரு சுவையாக இருக்குது. ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்றான், அது வேறு சுவையாக இருக்குது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவை மாறுகிறது இல்லையா? ஒவ்வொன்றிற்கும் ஒரு குணம் இருக்கிறது. இது இனிப்பு, இது காரம், இப்படிலாம் சொல்கிறான்ல. அப்போ என்னது? இதுதான் என்ன? குணப்பெயர்கள். பொருளிடம், காலம், சினை, குணம், பண்பு.
அது என்னது? பண்பு. ஒவ்வொன்றினுடைய பண்பு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பண்பு இருக்கும். குளிர்காலத்தில் குளிர்கிறது அப்படின்னு சொல்லுவான், வெயில் அடிக்கிறது, அப்புறம் என்னது அனல், கோடை, இப்படிலாம் வருது இல்லையா? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு பண்பு இருக்கு இல்லையா? அப்போ இது வந்து என்ன? குணப்பெயர். அப்போ பொருள், இடம், காலம், சினை, குணம். அடுத்ததாக என்ன உருவாகிருக்கும்? வினைச்சொற்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். அப்போ ஒவ்வொரு வினைகளையும் குறிப்பதற்காக உருவாக்கப்படுகின்ற இந்த சொற்கள் தான் வந்து தொழிற். அதுக்கடுத்து என்னது? தொழிற்பெயர்கள். இந்த தொழிற்பெயர்கள் வினைகளை குறிக்கக்கூடியது. தொழிற்பெயர். மரம் நல்லா வளர்ந்து விட்டது, நல்ல காய்ப்பு காய்த்து விட்டது, பழம் பழுத்து விட்டது, வயலில் நல்ல க நெற்கதிர் முற்றி விட்டது, அவன் தண்ணீர் இறைத்தான், அவன் ஓடுகிறான், ஆடுகிறான். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு செயலும் இருக்கு இல்லையா? ஓடுதல், ஆடுதல், இந்த தொழிற்பெயர்கள் தான் அடுத்ததாக உருவாக ஆரம்பிச்சுக்கின்றன. அப்போ முதன் முதலாக நமது மொழியில் உருவான சொல் வந்து பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொலுக்கு அப்புறம் தான் வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்லாம் இப்படி வந்து உருவாகிறது. அப்போ முதல்ல பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல்ல இத்தனை வகைகள். பொதுவாக எல்லாமே பெயர் அப்படிங்கலாமே. இப்போ கிளை என்பதும் பெயர் தான், விரல் என்பதும் பெயர் தான், மரம் என்பதும் பெயர் தான், எல்லாமே பெயர் தான். ஆனால் ஒவ்வொரு பெயருக்குள்ளேயும் ஒரு நுண்ணிய அதுக்குள்ளே ஒரு வகைப்படுத்தி அது வந்து பொருட்பெயர், இது இடப்பெயர், இது காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் என ஒவ்வொன்றையும் அப்படி ஆறு வகைகளாக இந்த பெயர் சொல்லை பிரித்திருக்கிறார்கள். இந்த வகுப்பில் நம்ம பெயர் சொல்லை பற்றி பார்த்தோம். வேறொரு வகுப்பில் வேறொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்னூல்.